தேங்காய் எப்படி உடைப்போம்னு தெரியும்ல உனக்கு, தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன்.
கிச்சு பத்தி கிச்சு பத்தி கிச்சு தேங்காய்.
என்னடி மேஜிக் பண்றீங்க?
Welcome to the great.
என்ன பண்றீங்க?
நெட்டா அதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சேன்.
என்னது உன்னை எடுக்க வேணாமா?
ஆமா,
பாருங்க, அவள் நல்லாவே இல்லையா, அதனால அவளை எடுக்கணும்ட்டா. காலைல மூஞ்சி கூட கழுவுல. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆடி ஒன்று அப்படிங்கிறதுனால எல்லா வேலையும் செஞ்சுட்ருக்காங்க. பாருங்க, மிஷினில் துணி போட்டுவிட்டு இதெல்லாம் கூட்டி பாருங்க, வெளியெல்லாம் கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
என் கியூட் ஃபேஸ் இப்படி
கேவலமாக இருக்குது காலைல கழுவாத மூஞ்சி. ஆனால் இங்கே ஒரு தெண்டை மாடு வீட்டில் இருக்கும், அது என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
திங்கி பண்ணா
காலையில் பல்லு விளக்குனாலும் தெரியல, மூஞ்சி கழுவுனாலும் தெரியல, ஆனால் நமக்கு சோறு தான் முக்கியம்.
பாருங்க. அந்த அப்பாவி பிள்ளை பார்த்து வச்சுட்டு சாப்பிடுது.
அது சோறு திங்காது. ஷார்ட்ஸ் பார்த்துட்டே சோறு திங்கிற கொடுப்பனை யாருக்கெல்லாம் கிடைக்கும்? காலையில் நம்மளுக்கு அமையாது. எந்திரிச்சு இந்த டேபிள் எல்லாம் தொடச்சிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி நீ வந்து ஹெல்ப் பண்ணுற, ஓகேவா?
பில்லு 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 பண்ண மாட்டேங்க.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவள் எல்லா வேலையும் செய்ய ஹெல்ப் பண்ணுவா. போதும்,
எல்லா வேலையும் செய்ய ஹெல்ப் பண்ண மாட்டேன், எல்லா வேலையும் நான் தான் செய்வேன்.
பெருமை பெருமை. ஓகே, எல்லா வேலையும் என்ன பண்ணலாம்? காலையில் மூணு வாட்டி சோறு வச்சுட்டோம். எனக்கு கறி குழம்பு இருந்தால் மட்டும்தான் என் தொண்டையில் சோறு இறங்கும். நான் வந்து எப்படி இந்த வெஜிடேரியன்லாம் சாப்பிட மாட்டேன்னு இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? கேமராவை தின்று அப்படியே, சரியா? க்ளோஸ்அப்பில் மூஞ்ச காட்டாத, பயந்து வருது பாருங்க. இப்போ கூட ஏதாவது சிக்கன் வாங்கிட்டு வந்தியா இல்லையா, ஏன் இன்னும் இங்கே இருக்க, சிக்கன் கடைக்கு போ அப்படிங்குது. காலைல பாருங்க, இவனுங்களுக்கு வேற சாப்பாடு நான் வேற அப்படியே தெரியும். காலையில் இவனுங்களுக்கு வேற சோறு போடல. இருக்கிறதெல்லாம் ஒரு குட் குவாலிட்டி. ஓகே, நம்ம இதெல்லாம் தொடச்சி விட்டு குளிக்க போறேன்.
இப்போ நானு
கூட்டியாச்சா?
வேலை முடிஞ்சா மம்மி?
முடிந்து கொண்டே இருக்கிறது. கூட்டியாச்சா?
நானா வெளியே கூட்டிட்டேன், வீட்டை கூட்டணும். தென் கிச்சன் கொஞ்சம் சுத்தமாக இருக்குது.
நான் பாட்டு ஓடிட்டே வேலை செய்யறது யாரெல்லாம் அப்படி செய்வீங்க சொல்லுங்கள். காப்பிரைட் ப்ராப்ளம் வரும்னு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒர்க் பண்ணும்போது பாட்டு கேட்டுகிட்டே ஒர்க் பண்ணுற தனி சுகம்தான். அங்கே ஒருத்தி குளிக்க போகிறேன்னு போனால் இன்னமும் வரல.
எப்படி கட்டி வச்சிட்டேன், யாரும் சுத்தம் பண்றது?
வீடு தான் கட்டி வைக்க முடியும், பத்திரமா நீங்கள் தான் பார்த்துக்க முடியும். ஓகே. ஆ சரி, பைத்தியம் இப்போ தான் குளிச்சுட்டு வந்து தலை தோட்டுது. யாரெல்லாம் இப்படிலாம் தலை தோட்டுவீங்கன்னு மட்டும் பாரு.
டன், குளிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன?
அங்கே இடுப்பு தெரியுது. புது ட்ரெஸ் போட்டாலாம் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, கேவலமாக இருக்குது.
எப்படி கேய் எப்படி
குளிச்சுட்டு வந்தாச்சா?
வந்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன சாப்பாடு?
ஓ, சோறு கிடையாது இன்னைக்கு, பட்னி.
ஆஹா,
சரி, நான் போய் ஏதாட்டும் வாங்கிட்டு வரேன்.
ஓகே.
உங்கள் ஒரு பைத்தியம் டிவி பார்க்க உட்கார வச்சா அதை இப்படி இப்படி யாரெல்லாம் அடங்காமல் டிவி உள்ளேயே பூந்துக்கிட்டு பார்ப்பீங்கன்னு பாருங்கள். அப்பயே அந்த ரிமோட்டு கையில் ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி ரிமோட்டு. இந்த ரீல்ஸ் பார்க்குற பைத்தியம் மட்டும் அப்படியே முடியல. ஐயோ ராமா ராமாங்கிற மாதிரி இருக்குது. ஏய், பார்க்குற ரீல்ஸ் எல்லாம் மனுஷன் பார்ப்பானா?
வந்தாச்சா?
ஏய் கம்முனு இரு கம்முனு இரு, அதே கஷ்டப்பட்டு சொறி வச்சிருக்கிறேன், அது நிற்கல. ஓகே ஹாய்ஸ், நம்ம வந்து தேங்காய் இன்னைக்கு சுடலாம். தட வச்சிடலாமா? யார் சுடுறது? ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேங்காய் தான் ஃபஸ்ட்டு. இது யாரெல்லாம் இன்னைக்கு கேஸில் தேங்காய் சுட்டீங்கன்னு சொல்லுங்கள். வெளியே போனால் மழை தூறுது, அதனால வேறு ஆப்ஷனே இல்லை. நம்ம கேஸ் அடுப்புலேயே வச்சு நம்ம கேஸ்லேயே சுட்டுறோம்.
அம்மா, இது எத்தனை மணி நேரம் எப்படியோ பிடிச்சிட்டு இருக்கிறது?
ஒரு பத்து
ரெடி.
எங்கடா தெரில, மூஞ்சே தெரில.
இவ்வளோ நேரம் பிங்க் கலர் ஷர்ட்ல தானே இருந்த?
ஆ ஓகே ஓகேவா?
ரெடி.
கிச்சு பத்தி கிச்சு பத்தி கிச்சு தேங்காய்.
என்னடி மேஜிக் பண்ணுறீங்க?
Welcome to the great Kirikalan magic show.
Karikalan magic show.
ஐயோ, என்ன விடுது, என்ன விடு?
ஏ என்ன விடுதா?
மாயமில்லை மந்திரமில்லை.
என்ன விடுது? கடுகு விடுது, கருவேப்பிலை விடுது, அவ்வளோதான் வெந்துருச்சா? கருவே ஆயிடுச்சு.
தெரியலையே, ஆனா இது கழட்டு உழுவு போகுது, அது வேணா எனக்கு தெரியுது.
கரண்டுக்கு மட்டும் உளுந்து எதையாவது சேதாரம் ஆச்சு செய்கூலி நீ தான் தரணும்.
ஏ, தேங்காய் பத்திக்கிச்சு.
உழுகுதுடி எல்லாம். என்ன சொல்லுது? கரு கரு. ஏய் ரெண்டாவோட ரெண்டாவோட இப்படி இந்த இந்த இடம் இதாக இருக்குல்ல, இந்த இடத்துல இப்படி கட் பண்ணு. என்னடா மொத்தமும் கருப்பாக இருக்குது. ஏ தேங்காய் எப்படி உடைப்போன்னு தெரியும்ல உனக்கு? தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன். தேங்காய் எப்படி உடைப்போன்னு தெரியும்ல உனக்கு? தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன். இப்படி இந்த இடம் இப்படி வச்சு கட் பண்ணு, இப்படி இங்க கட் பண்ணு. தேங்காய் உடைக்கிறது தெரியும்ல? கால கொடுமையே.
பாதி.
உடைச்சிருவியா? அப்பா, இந்த கருகி போன தேங்காய் திங்கிறதுக்கு கையை கிழிச்சிட போகுது. பாருங்க ஒரு பயில்வானு. ரெடியா?